உலக மக்களின் மாமன்ற திரு தமிழ் வாழ்க வாழ்க திரு தமிழ். சகோ வணக்கம். இதை பார்க்கறதுக்கு உங்களுக்கு பத்து மாதிரியே தோணும், சரிங்களா? சூரியன் எல்லாம் சுற்றுறது ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஒன்று வருதுன்னா அது பூ சூன்யத்துலேருந்து ஆரம்பிக்கிறது தான். பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டுன்னு பத்தில் முடியும், அதே பூஜ்ஜியத்தில் முடியும். அப்போ ஒன் ஜீரோ பத்து ஜீரோ ஒன், அப்போ ஆயிரத்தி ஒன்று. இதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்க வேண்டியதுதான், இன்ஃபினிட்டி. பத்தாம் அறிவை அறிவோம்.
இந்த கண்ணும் ஒவ்வொரு தடவை பத்து போட்டுக்கிட்டே போட்டுக்கிட்டே இருக்குது. இந்த பிரபஞ்சமும் அப்படியே ஒன்று இப்படி சுற்றிக்கிட்டே இருக்குது. அது கொஞ்சம் பிட்டாக எடுத்து பார்த்தா அது பத்து தெரியும். அப்போ அந்த பத்தாம் அறிவை அறிவோம். இதை தான் ராவணன் சொன்ன அந்த பத்தாம் அறிவு. அந்த பத்து என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இப்போ அதை பற்றி நான் விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்போ அந்த பத்துக்கு ஒரு ஓசை கொடுக்கணும். இப்போ நான் இந்த ஓசையில் இந்த ஒன்று பண்ணணும், பத்து பண்ணணும். இப்போ இந்த இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன்னா, மொத மொத நம்ம அப்பா அம்மா அந்த ஓம் இன்னும் கற்றுக் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த கற்றுக் கொடுக்குறாங்க சொல்கிறதுக்கு, ஆனால் அதை உணர்த்த முடியல. ஏன் இதை சொல்லணும்? இதெல்லாம் அந்த மிருகமாக இருந்த மனிதனுக்கு ஒரு ஒரு மிமிக்ரி கற்றுக் கொடுக்குற மாதிரி ஒரு வாய்ஸ் கற்றுக் கொடுக்குறாங்க. அதை மொத மொத அந்த ஓம்ன்ற சொல். ஆனால் அதுக்கு எப்படி உணர்வை கற்றுக் கொடுக்க முடியும்? அவங்களுக்கு தான் ஒன்றுமே தெரியாது. உணர்வுனா இன்னி வரைக்கும் தெரியலையே உங்களுக்கு. இன்னி வரைக்கும் உண்மையான ஆன்மீகம் உணர தெரியலை. ஒரு ஒரு புக்கை பார்த்து மனப்பாடம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு அதை நம்ம பின்பற்றிட்டு போயிட்டே இருக்கிறோம். கண்டிப்பாக அப்படியே போனால் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். அது அதை நான் தப்பு சொல்லலை. ஆனால் உணர்வுக்கு தானே நம்ம வந்திருக்கோம். அந்த உணர்வு என்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ எல்லாமே ஒரு வ வகையாக பத்து போட்டு போட்டு நம்மளுக்கு காமிக்கிற மாதிரி இந்த கண்ணு கூட இந்த புருவம் எல்லாமே சேர்த்து அப்படியே ரவுண்ட் ஆகிடும். இந்த இது இந்த கண்ணு மூடுனா ஒன்று, திறந்தா ஜீரோ, எல்லாமே பத்து போடுது. அப்போ இந்த வாய் வாய்ஸ்க்கு ஒரு பத்து போட முடியுமா? இப்போ இந்த வாய்ஸ் நான் வாய்ஸ் கொடுக்குறேன். இப்போ பேசும்போது என் வாய் உதறலாம் வாயெல்லாம் அசைது சத்தம் வருது உங்களுக்கு. இப்போ நான் அதை நான் பாட்டு பார்க்குறேன். அந்த டைமில் நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த மாதிரி இப்போ வந்து வாயை ரெண்டு உதரம் ஒன்றாக்கிக்கிட்டேன். இது ஒன்று வாய்ஸ் கொடுக்குறேன். இப்போ நான் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் சத்தம் உங்களுக்கு கேட்கும் பாருங்கள். அப்போ அந்த ஜீரோ, இப்போ இந்த ஜீரோவுக்கு இந்த ரவுண்டு இது வாயில் வச்சுட்டேன். இப்படி தான் செஞ்சாங்க அவங்க. அதனால தான் ஓ ஒன்று போட்டேன். இப்போ ஒன்று ஓ ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ போட்டுக்கிட்டே இருக்கும் பாருங்கள்.
ஓம் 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 நினச்சிங்களா? இதை ஏன் அவங்க உங்களுக்கு சொல்ல சொல்கிறாங்கன்னா உணர்த்துறாங்க. அவங்க எனக்கு உணர்த்தின மாதிரி உங்களுக்கு உணர்த்த சொல்கிறாங்க. எப்படி உணர்த்துறது? எவ்வளோ கஷ்டமான விஷயம். ஏன்னா நீங்கள் அதை நம்பணும், ஃபாலோ பண்ணணும். அப்போ இன்னும் என்னென்ன உணரணுமோ உணரணும். ஆனால் உங்கள் ஆன்மீகம், உங்களுடைய இது என்ன மதமோ எல்லா மதமும் சொர்க்கம் போகலாம், மதம் என்ன வாகனத்திலாம் போகலாம், உங்கள் மதத்தில் நீங்கள் இருங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். ஆனால் அந்த உணர்தல் இருக்குங்களே, அப்பா அம்மா யார், இறைவன் யார், இறைவன் என்ன வேலை செய்கிறான், அப்பா அம்மா என்ன செய்கிறாங்க, அப்பா அம்மாவுக்கு என்ன வேணும், அவங்க நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, ஏன் மறுபடி மறுபடியும் நம்ம ரீசைக்கிள் மாதிரி நம்ம கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க, நம்மளுக்கு ஏன் ஏதோ ஒன்று, அதாவது இந்த விரல் அஞ்சு, இந்த விரல் அஞ்சு, எல்லாத்துக்கும் பத்து விரல், பத்து காலில் பத்து கால் இருந்தாலும் சில பேருக்கு பதினொன்று, அதாவது ஆறு விரலாக இருக்கும். அதே மாதிரி தான் அதிசயமாக சில மனிதர்கள் இந்த உலகத்தில் வருவாங்க. இதில் எடுத்துக்கிட்டால் கலீலியோ எடுத்துக்கலாம், நியூட்டன் எடுத்துக்கலாம், ஐன்ஸ்டீன் எடுத்துக்கலாம், நிறையா பேர். அதே மாதிரி ஆன்மீகவாதிகள் இப்படி நிறையா பேர் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ யாராவது ஒருத்தவங்க இதை இந்த உலகத்துக்கு கொடுக்குறாங்க ஏதோ ஒன்று, அதை நம்ம எடுக்கிறோம். அதே மாதிரி எனக்கு சொல்ல சொல்லதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நானும் உணர்த்த முயற்சி பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு புரியும், பிறவியின் பயனை அடைவீங்க. நீங்கள் ஏன் பிறந்தோம், அதுவும் இந்த இந்த காலம் வந்து ஒரு எல்லாமே பார்க்கக்கூடிய காலம், ஏஐ காலம். ஸோ புரிஞ்சுங்க.